Maruthu உறவுகளுக்கு வணக்கம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த ஐம்பது வருடத்திற்கு மேலாக திராவிட கட்சிகள்தான் ஆண்டு வருகிறது. ஆனால் திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இருந்தாலும் ஆளும் அரசு மக்களுக்கு எதிரான திட்டம் அல்லது அந்த அரசின் காவல்துறை மக்களுக்கு எதிராக இருந்தால் கூட்டணியில் இருந்தாலும் அந்த கட்சிகள் மக்களோடு நிற்கும். இது கடந்த கால வரலாறு. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திமுக என்ற கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தது. அதோடு கூட்டணி வைத்த இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் கடந்த நான்கு வருடமாக திமுக என்ற கட்சியின் ஒரு அங்கமாகி போய்விட்டது என்ற ஒரு குற்ற சாட்டும் இருந்து வந்தது. காரணம், மக்களுக்கு எதிராக திமுக அரசு கொண்டு வந்த அனைத்து திட்டத்தையும் கண் மூடிக்கொண்டு ஆதரித்து வந்தது அதன் கூட்டணி கட்சிகள். உதாரணமாக பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கூறலாம். வேங்கைவயல் என்ற ஊரில் குடிநீரில் மலத்தை கலந்தது தொடர்பான பிரச்சனையில் விசிகவில் உள்ள தலித்கள் வருத்தத்தில் உள்ளனர். சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வருத்தத்தில் உள்ளனர். ஆனால் இதுவரை திமுக அரசுக்கு எதிராக எந்தவொரு கூட்டணி கட்சியும் பெரிதாக தங்களது கண்டனத்தை பதிவு செய்யவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் என்ற வாலிபர் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டார். இது தமிழகத்தில் உள்ள மக்களிடத்தில் திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதற்கு எல்லா கட்சிகளும் கண்டனத்தை பதிவு செய்தது. இந்த நிலையில்தான் சிபிஎம் மாநில பொதுச் செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் சில தினங்கள் முன்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் திமுக என்பது முதலாளித்துவ கட்சி, அது மாநிலத்தில் உள்ள முதலாளித்துவவாதிகளின் நலன்களை பாதுகாக்க பாடுபடுகிறது. சிபிஎம் திமுகவின் கூட்டாளி என்பதால் அரசாங்கம் சொல்லும் மற்றும் செய்யும் அனைத்தையும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தமல்ல என்று கூறினார். அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கட்சி வெல்லுமா என்ற கேள்விக்கு பதில் அளிக்கையில் அது விஜய் எடுக்கப் போகும் முடிவுகளைப் பொறுத்து அமையும் என்று கூறினார். இதை நாம் திமுக கூட்டணிக்குள் எழும் கலக குரலாகவே எடுத்துக் கொள்ளலாம். திரு சண்முகம் அவர்கள் நேற்று வெளியிட்டுள்ள செய்தியில் காவல்துறையின் இதயம் கெட்டுவிட்டது என்றும் காவல்துறையில் உள்ள நபர்கள் தவறு செய்தால் தாங்கள் தண்டிக்கப்பட மாட்டோம் என்ற நம்பிக்கையில் செயல்படுவதாகவும் காவல்துறை சித்திரவதைகளை தடுக்க சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இன்னும் தேர்தலுக்கு சுமார் பத்து மாத காலம் இருக்கக்கூடிய நிலையில் இப்போதே திமுக கூட்டணிக்குள் கலக குரல் எழுந்து உள்ளது. இது வரும் காலங்களில் திமுக அரசின் முடிவுகளால் மாறுபடுமா அல்லது கூட்டணி உடையுமா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.